ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்பவே அழகான சாரி கலெக்ஷன் தான் வந்திருக்குங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரிய முடி எல்லாத்துக்குமே வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு சாட்டர்டே சண்டே விசிட் பண்ணி வாங்கி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed shop. இது வந்து ஹோல்சேல் ரேட்டு வேறு. அண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே ரொம்ப கம்மியாக இருக்கும் விலை. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஆர்கன்ஸா சாரி உங்கள் எல்லாம் தெரியும். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்மி ஜூ எப்படி பட்டுலே நிறைய பட்டு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கன்ஸா சாரி. அதில் பார்த்தீங்கன்னா ஜிம்மி சூ கலெக்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. ஃபுல்லாக மல்டி கலரு அண்ட் லைட் கலராக இருக்கும். உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி இந்த ஆர்கன்ஸா சாரி வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டில் வரும். இங்கே இருக்குது பாருங்கள், ப்ளூ கலர் ரெட் கலர் இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கன்ஸா சாரி தான். எம்ப்ராய்டிங் போட்டது, ஒர்க் வச்ச சாரி. அதில் ரொம்ப ஹெவி ஒர்க்கு. ஃபுல்லாக பார்த்தீங்களா பார்டர் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் வச்ச சாரி நிறையா இருக்கும். இந்த பாம்பே ஹேண்ட் ஒர்க் சாரி போட்டிருப்பேன் நான், கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி போட்டிருப்பேன், பார்ட்டி வியர் போட்டிருப்பேன். அது எல்லாமே இந்த செக்ஷனில் தான் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க ஆர்கன்ஸா சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்மி ஜூ ரேட்டு பார்த்தீங்கன்னா 6578 போட்டிருக்காங்க. நம்மளுக்கு வந்து 4385 ரேட்டு கொடுப்பாங்க. ஏன்னா ஹோல்சேல் ரேட்னால இவ்வளோ கம்மியாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஜிம்மி ஜூ சாரி லைட் கலர் தான், ஆனால் மல்டி கலர். க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க், எல்லோ, ஆரஞ்சு எல்லாம் போட்டிருப்பாங்க. பார்டர் வந்து உங்களுக்கு light dark pink, light colour saree dark pink, stone work, embroidering work, அந்த குமிழ் குமிழாக இருக்கும்ல அந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு வச்சுருக்காங்க. ஆனால் சாரி பார்த்தா உங்களுக்கு ஒரே யூனிஃபார்மாக தெரிஞ்சிருக்கும். இல்லை, இது வந்து க்ரீன் கலர், லைட்டு க்ரீனில் இருக்குல்ல. ப்ளவுஸ் வந்து பாருங்களேன் டார்க் க்ரீனில் வரும். இதுதான் ப்ளவுஸ், சைனிங்காக இருக்கும். நைட் டைம் பார்ட்டி வேர் மாதிரி கட்டிட்டு போகிறதா கட்டிட்டு போகிறோம் நம்ம. நைட் டைம் இது கரெக்டாக இருக்கும் இந்த ப்ளவுஸு. சாரி பார்த்தீங்களா எவ்வளோ கண்ணாடியாக இருக்கும் சொல்லி ரொம்ப ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும். அந்த பேப்பர் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, உங்களுக்கே தெரியும். சாரி பாருங்கள் எவ்வளோ ட்ரான்ஸ்ஃபராக இருக்குது சொல்லிட்டு. ஏன்னா லைட்டு க்ரீனு நல்லா உங்களுக்கு பார்டர் வந்து நல்லா ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வரும். டார்க் க்ரீனில் ப்ளவுஸ் வருதுல்ல, இந்த டிசைன் தான் கைக்கும் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சாரியில் இந்த மாதிரி கீழே வரும். இப்போ பார்த்தா ஒரே மாதிரி தெரியுதா? ஆனால் ஒரே மாதிரி இல்லைங்க. எல்லா சாரிக்கும் பார்டர் தான் அப்படி டார்க்காக கொடுத்துருக்காங்க. எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அது பார்த்தீங்களா, இது எல்லோ எல்லோ, ஆனால் ப்ளவுஸ் வந்து டார்க் எல்லோவில் வரும். இது வந்து ஸ்கை ப்ளூ, க்ரே கலரு, அந்த மாதிரி கலர்லாம் இருக்குது. இது light green, grey, light green, blue, yellow அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ மடிச்சிட்டு இருக்க க்ரீன் தான் நம்மளுக்கு காட்டினது. இப்போ எல்லோவில், ப்ளூவில், இந்த க்ரீன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டார்க் கலர் ப்ளவுஸ் வந்துடும். ஆனால் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பார்ட்ரு இதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு.
கைக்கும் பார்டர் இந்த மாதிரி வந்துடும், சாரிக்கும் இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இது நைட் டைம் பார்ட்டி வேறு நீங்கள் கட்டிட்டு போகிறதா கட்டிட்டு போகலாம். ரேட் வந்து சொன்ன மாதிரி இது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் பட்ஜெட்டில் காட்டலாம் அதிகமாக தான் வரும். இல்லை நிறைய பேர் கமெண்ட்ஸில் போடுவாங்க, இல்லை மேடம் கொஞ்சம் நிறையா ரேட் பார்த்து காட்டுங்க சொல்கிறீங்களே, அவங்கெல்லாம் இந்த சாரீ வாங்கிட்டு வரலாம் போய் பார்த்துட்டு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப கண்ணாடியாக தான் இருக்கும். ஆனால் நைட் டைமில் ப்ராப்ளமில் கட்டிட்டு போகலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு ரொம்ப அழகழகாக இங்கே இருக்குது. கலர்ஸ் நீங்கள் வந்து பிடிச்ச கலரை பார்த்து நீங்கள் வாங்கிட்டு போகலாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது, வேறு லெவல்னு சொல்லலாம். எப்பயும் சொல்லதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமண நாளும் பொங்கல் நாளும் சொல்லுவோம், ரம்ஜான் நாள் கிறிஸ்மஸ் நாள் எனி டைம் நீங்கள் போய் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு. அந்த பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் பீஸ் தான் இருக்குங்க எப்பயுமே. நம்ம வீடியோ ஷூட் பண்ணுறப்ப காட்டிருப்போம், எப்பயும் பண்ணுற பண்ணலாம் வந்துட்டுருக்கும். எதுவுமே ஓல்டு ஸ்டாக்கே இல்லை, எல்லாமே நியூ ஸ்டாக் தான் எப்பயுமே வரும். அதான் எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. ஆல்ரெடி வாங்குகிற சாரியை நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ்லாம் கட்டி காட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். ரேட்டு கம்மியாக இருக்குது. அந்த துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீளம் அகலம்லாம் இருக்கும், கலர் பேட் ஆகாது, சுருங்காது. அந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மதுரை விளக்கு தூணில் இருக்குது, ஏகே அகமதில் இருக்குங்க. நம்மளோட ஏம் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கணும், ரொம்ப லேடிஸ்க்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பில் வந்து ஃபேமிலியோடு வந்து பார்த்திங்கன்னா பிராண்டட் குட்டீஸ்களுக்கு ஜென்ஸ் கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா பட்ஜெட்டில் வர மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஆர்கன்ஸில் ஜிம்மி ஜூ சாரி. இது ஒரு மாடல். இது ஒரு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கு 3832 நம்மளுக்கு கிடைக்கிற ரேட்டு இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் நிறையா போயிடுச்சுட்டாங்க. 1-2 கலர் தான் இருக்குது உங்களுக்கு. இது லைட்டு கலர் தான். இதில் வந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா light green, light yellow, light blue அந்த மாதிரி தான் இருந்துச்சு. லைட்டு கிரே கலரு. இது பார்த்தீங்கன்னா கிரேவும் இல்லாமல் லைட்டு ப்ளூவும் இல்லாமல் இருக்கும். ஆஸ்மான் ப்ளூன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கலர் லைட்டாக இருக்கும். இந்த சாரீலாம் பார்த்தீங்க வச்சிங்களேன், சும்மா ஃப்ளோட்டின் விட்டு போகணுங்க. நைட்டு பார்ட்டிக்கு போகிறோம்னா இந்த மாதிரி ரிசப்ஷனுக்கு பார்ட்டிக்கெலாம் போனீங்கன்னா இந்த சாரீ வந்து ஃப்ளோட்டின் விட்டு நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா வேறு லெவல். நீங்கள் இதே ஹீரோயின் சொல்லுவோம், அவ்வளோ அழகு. அந்த சாரீ நம்ம நேரில் பார்க்குறப்ப தெரிஞ்சு இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி நானே பார்த்தேன். ஏங்க சூப்பராக இருக்குல்ல, பார்ட்டிக்கெலாம் போனால் கட்டி போனால் நல்லா இருக்கும்ல. நைட் டைம்லேயே நைட் டைம் கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா இருக்குங்க கட்டிட்டு போகிறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த ஸ்லிம்மாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும், ஸ்லிம்மாக வர காட்டும். ஒரு ஸ்டோன் வச்சது கழுத்துலையும் காதுலையும் போட்டுக்கலாம் நீங்கள். இது பாருங்கள், கழுத்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. கழுத்து இந்த மாதிரி ஷோல்டர் போட்டுட்டு கழுத்துக்கு இந்த மாதிரி டிசைன் வரும்னு சொல்லி, இது கைக்கு, உங்களுக்கு கைக்கு வர்றதுக்கு அதையும் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதே இது மாடல்ஸ்னால் உங்களுக்கு ஜிம்மி மாதிரி ப்ளவுஸ் தைச்சி போட்டுருவாங்க, நல்லா லுக்காக தெரியும். நம்ம அந்த மாதிரி ஜிம்மி மாதிரிலாம் ப்ளவுஸ் தைச்சி போட முடியாதுல்ல, ஒரு நெட்டு மாடல் வச்சு போடலாம். இல்லை ரெடிமேட் ப்ளவுஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இது கான்ட்ராஸ்ட் கலரில் கூட நீங்கள் போட்டு போடலாம். பிளாக் கலரில் போடலாம், நல்லாயிருக்கும். அந்த ரெட்டு கலர் போடலாம். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அந்த மாதிரி கலர் நீங்கள் இந்த சாரீ போடலாம். இல்லாட்டி மல்டி கலர் கூட போடலாங்க, ரொம்ப அழகாக இருக்கும். உங்கள் சாய்ஸ் தான், பார்த்து நீங்கள் கட்டிக்கலாம்.
இங்கே தொங்க விட்ருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா ஒர்க் வச்ச சாரி எல்லாமே இந்த செக்ஷனில் தான் இருக்குது. இப்போ பார்த்தா உங்களுக்கே தெரியும். இந்த ரெட்டு பிளாக் இது எல்லாமே இந்த இப்போ பார்த்த ஆர்கன்ஸால் ஒரு டிசைன் தான். இந்த கலெக்ஷன் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னீங்களாங்க, இந்த மாதிரி மல்டி கலர் சாரி கலெக்ஷன்லாம் பார்க்கணும்னாக்கு மறக்காமல் ஒரே தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பியூட்டி டிப்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.